நமஸ்காரம். மகர சங்கராந்தி பொங்கல் பண்டிகை தை மாதம் 1ஆம் தேதி, உத்தராயண புண்ணிய காலம். எல்லா பெருமைகளும் வாய்ந்தது இன்றைய நன்னாள். ஒருபுறம் எந்த திதி, எந்த நட்சத்திரம், எந்த நாள், இது உத்தராயணமா தட்சிணாயனமா முகூர்த்த நாளா, இதெல்லாம் இருக்கட்டும். எந்த நாள் நமக்கு பெருமானின் அருள் கிடைக்கிறதோ அந்த நாள் நல்ல நாள். அது இன்றைய நாளாகவே இருக்கட்டும். சூரியன் வடக்கு நோக்கி பிரயாணிக்க தொடங்குகிறார். தை பிறந்தால் வழி பிறந்து நிறைய முகூர்த்த நாள்கள், எல்லா நன்மைகளும் விளைய வேண்டும். ஆண்டாளுடைய திருப்பாவை ஓதப்படும் மார்கழி மாதம் முடிந்து அடுத்து தை மாதம் தொடங்குகிறது. இன்றைய நன்னாளில் நமக்கு கிடைக்க வேண்டிய அருளை பற்றி திருப்பாவை 30வது பாசுரத்திலிருந்தே சொல்லுகிறேன். மூன்று சொற்கள் பொருத்தமானவை, எளிமையான பொருள் தருபவை. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் செய்யிழையார் சென்று இறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட வாற்றை. இதெல்லாம் பிருந்தாவனம் கோகுலத்தில் நடந்தது. மார்கழி மாதத்தில் கோபிகைகள் நோன்பு நோற்றார்கள். பெருமானிடத்தில் பறை என்னும் பாக்கியம் பேரு, அவன் கொடுத்த கைங்கரியம் தொண்டு, அதை பெற்றனர். அதுதான் அவர்கள் விரும்பி சென்றதே. பேற்றினை பெற்றோம், அது அங்கு அப்பறை கொண்ட வார்த்தை. அது ஒரு காலத்தில் ஓரிடத்தில் நடந்தது மார்கழி நோன்பு. அதை குறித்து ஆண்டாள் பாடியது திருப்பாவை. அதை அணிபுதுவை பைங்கமல தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார். அங்கு அப்பறை கொண்ட வார்த்தை இங்கு இப்பரிசுரைப்பார். என்றோ நடந்தது இன்று நமக்கு பயன் தருவதாக இருக்க வேண்டுமே. அது துவாபர யுகத்தில் நடந்ததுன்னு தள்ள வேண்டாம். இங்கு இப்பரிசுரைப்பார். அதை பற்றிய பாசுரங்கள் திருப்பாவை. அதை இன்று நாம் இருக்கும் இடத்திலிருந்து சொன்னாலும் அங்கு அப்பறை என்பது இங்கு இப்பரிசு ஆயிற்றா? மற்றொரு இடம் அந்த பாட்டின் முடிவு, செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். இன்று இங்கு நாம் இந்த பாசுரத்தை சொன்னால் ஸ்ரீயப்பதி திருமாமகள் கேள்வன் லக்ஷ்மிநாதனான ஸ்ரீமன் நாராயணன் அவருடைய அருள் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். எங்குமே கிடைக்கும், யாருக்கும் கிடைக்கும். எங்கோ ஓரிடத்தில் நடந்தது மார்கழி நோன்பு, அத்தோடு தொடர்பில்லைன்னு பயப்பட வேண்டாம். இன்று இங்கு கலியுகத்தில் நாம் இருக்கிற இடத்தில் சொன்னோமானால் இங்கி பரிசுரைப்பார். அந்த திருப்பாவையை கேட்ட எம்பெருமான் எங்கிருப்பவருக்கும் எப்போதிருப்பவருக்கும் திருவருள் புரிகிறார். அதனால்தான் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று பாட்டு முடிகிறது. மூணே சொற்கள். அங்கு அப்பற கொண்டது, இங்கு இப்பரிசுரைப்பார், எங்கும் திருவருள் பெற்று. உலகத்தில் எப்போதுமே ஒருவேளை ஒரு உழைப்பு உழைத்தால் அதற்குரிய ஊதியம் கிடைக்கும், அன்று கிடைக்கும். இந்த மாசம் உழைத்தால் அடுத்த மாசம் சம்பளம் கிடைக்குமா? அது அடுத்த மாசம் உழைத்தால் தான் கிடைக்கும். நான் பாட்டு பாடினால் உங்களுக்கு சம்பளம் கிடைக்குமா? கிடைக்காது. நீங்கள் பாடினால் தான் கிடைக்கும். ஆனால் திருப்பாவை அப்படி அல்ல. நோன்பை செய்தது கோபியர்கள் என்றோ, அதற்கு பாட்டு பாடியது ஆண்டாள், அது ஸ்ரீவில்லிபுத்தூரில் எப்போதோ. அதை இன்று நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் அதற்கு நமக்கு பலம். நாங்களே இந்த பாடலை பாடவில்லையே என்று சொல்லுவதுதான் இருக்கட்டுமே, பயன் கிட்டும். என்றோ சொன்னதாயிற்றே, இன்னைக்கு கிடைக்குமா? கிடைக்கும், என்றைக்குமே கிடைக்கும். அதனாலதான் இந்த மூணு சொற்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. அங்கு அப்பறை கொண்டது, இங்கு இப்பரிசுரைப்பார், அதற்கு பதில் எங்கும் திருவருள் பெற்று. ஓரிடத்தில் நடந்த நன்மை, அதை நாம் நினைத்து சொல்ல சொல்ல எங்குமே அது கிடைக்கிறது. அது உலகத்தில் பார்க்க முடியாது. இங்கு செய்தால் இங்கு பலன், இந்த மாசம் உழைத்தால் இந்த மாசம் பலன். ஆனால் இது எங்குமே என்கிறதே எப்படி? என்னால் உலகத்தில் நாம் என்ன உழைத்தாலும் மனிதன் சந்தோஷப்பட்டு சம்பளம் கொடுப்பார், பரிசு கொடுப்பார். ஆனால் கடவுளான கண்ணபிரான் இந்த பாசுரத்தால் மகிழ்கிறபடியால் அவருக்கு என்ன, எங்கும் எப்போதும் கொடுப்பார். நித்தியமானவர், யாருக்கும் கொடுப்பார். அதுவும் நம் உள்ளத்திலேயே அமர்ந்து கொண்டு கொடுக்கிறார்.
அந்த எங்குமாகிற திருவருள், செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலின் திருவருள் ஒவ்வொருத்தருடைய குடும்பத்துக்கும் இந்த தை மாதம் 1ஆம் தேதி மகர சங்கிரமணத்தன்று உத்தராயண புண்ணிய காலத்தில் அனைவருக்கும் கிட்டட்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.